குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள்ல நிறைய பேர் பாதிக்கப்படுறது. எல்லாமே நார்மலாக இருக்குது doctor, ஆனாலும் வந்து எனக்கு குழந்தை உண்டாகலை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க. அதே மாதிரி ஸோ கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்குது, டியூபலில் வந்து பிரச்சனை இருக்குது, கரெக்டாக வந்து எனக்கு ஓவுலேஷன் ஆக மாட்டேங்குது, ப்ரொலாக்டினோட அளவு அதிகமாக இருக்குது. அதுவே ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாக இருக்கிறது, இல்லை வந்து ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி அசைவுத்தன்மை வந்து கம்மியாக இருக்குது, இல்லை உருவ அமைப்பில் மாற்றம் உண்டாகிறது, இல்லை ஒரு சில சமயங்களில் இந்த டெஸ்டிகுலர் ஃபெயிலியர் இந்த மாதிரியான விஷயங்கள். இந்த மாதிரி ஆண் பெண் இருப்பாளருக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸை எப்படி ஃபாலோ பண்ணுறது?
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். குழந்தையின்மை அப்படிங்கிறது வந்து ஆண் பெண் இருவருக்குமே வந்து ஐம்பது சதவீதம் இதுக்கு காரணமான ஒரு நபர்களாக இருக்காங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஸோ ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவுலேஷன் கரெக்டாக இல்லை, கருமுட்டை கரெக்டான அளவில் வந்து இல்லை, இல்லை கருமுட்டை கரெக்டான டைமில் வந்து வெளியாகலை. இது வந்து பிசிஓடி மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, தைராய்டு மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, பிரைமரி ஓவரியன் இன்சஃபிஷியன்சி நம்ம சொல்லுவோம். அதாவது அவங்களுக்கு ஆரம்ப கட்டத்திலே அவங்களுக்கு அந்த கருமுட்டைகள் கரெக்டாக வந்து இருக்காது, இல்லை அந்த கருமுட்டை ஆரோக்கியமான கருமுட்டையாக வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கருத்தரிக்கிறதுங்கிறது கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா டியூபல் பிளாக் இருக்கிறது, அந்த டியூப்பில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறது, இல்லை நீர் தேங்கி இருக்கிறது, இந்த காரணங்களால் கருத்தரிக்கிறதுக்கு இந்த கருக்குழாய்ங்கிறது ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ அந்த கருக்குழாயில் ஏதாவது பாதிப்புகளோ இல்லை அடைப்புகளோ இருந்தது அப்படின்னா கருத்தரிக்கிறது சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதே மாதிரி கர்ப்பப்பையில் வந்து பிரச்சனை இருக்கிறது, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறது, அதே மாதிரி எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக இருக்கிறது, இல்லை அளவில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் கருத்தரிக்கிறதுங்கிறது கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் எண்டோமெட்ரோசிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, சாக்லேட் சிஸ்ட் இருக்குது, அடினோமயோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு கருத்தரிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா வந்து இருக்கும். இதுவே ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறது, அதனுடைய அசைவுத்தன்மை வந்து கம்மியாக இருக்கிறது, ஸோ உருவ அமைப்பில் பாதிப்புகள் இருக்கிறது. ஸோ அதே மாதிரி வந்து இந்த குவாலிட்டியான ஸ்பெர்மை உருவாக்கி கொண்டு வரக்கூடிய அந்த டியூப்ல வந்து பிளாக் வந்து இருக்கிறது, இல்லைன்னா அந்த டியூப்ல ஏதாவது அடிபட்டு அங்கே வந்து பாதிப்பு வந்து உண்டாகிறது, ஹார்மோன்ஸில் வந்து பாதிப்புகள் வந்து இருக்கிறது, தைராய்டு மாதிரியான பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து குழந்தையின்மைக்கான காரணமாக வந்து இருக்குது. இது எல்லாமே இந்த சமீபத்திய காலத்தில் நம்மளுடைய உணவு முறை மாற்றங்களாலும் வாழ்வியல் முறை மாற்றங்களாலும் அதிகப்படியான மன அழுத்தம், இதுவும் வந்து முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த எல்லா பிரச்சனையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டேன் doctor, ஆனாலும் இப்போ மனதளவில் எங்களுக்கு குழந்தை பிறக்குமா? ஸோ இது வந்து அடிக்கடி நான் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ட்ரீட்மெண்ட்டோட ஒரு பாதிப்புனாலையுமே வந்து எனக்கு ஒரு பயம் வந்து உருவாகுது. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு முறையே ஒரு கவுன்சிலிங் வந்து தேவை. இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும். ஸோ இந்த மாதிரி குழந்தையின்மை சம்மந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்து சிகிச்சைகள். ஸோ இது வந்து நம்முடைய செல்களோட ஒவ்வொரு பகுதியுமே வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ இந்த ஏழு நாள் நம்ம வந்து அந்த டீடாக்சிஃபிகேஷன் எடுத்துட்டோம் அப்படின்னாலே அடுத்து மூன்று மாதங்களில் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது கூட காயகற்ப முறைகளையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். எதற்காக காயகற்ப முறை? ஒரு காலகட்டத்தில் சித்தர்கள் வந்து இந்த காயகற்ப முறைகளை பயன்படுத்தி உடலை வந்து அவங்களுடைய ஆன்ம நிலையில் ஒரு முக்தி அடைகிறதுக்காக, உடல் அப்படிங்கிறது ஒரு வாகனம் மாதிரி, இந்த உடலுக்கு எந்த பாதிப்பும் வராமல் அதே சமயத்தில் வயதாகக்கூடிய தன்மையும் வந்து உருவாகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த காயகற்ப முறைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இன்றைக்கு நிறைய பேருக்கு முப்பது வயதுகளிலே பெண்ணுக்கு வந்து தேவையான அளவுக்கு அந்த கருமுட்டை வந்து இருக்கிறதில்ல. ஆண்களில் இந்த விந்தணுக்கள்ல வந்து குறைபாடுகள் உண்டாகிறது. இதற்கான காரணம் வயதாகக்கூடிய தன்மை வந்து அதிகமாகிறது தான். ஸோ இதற்கு காயக்கற்ப முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய காயக்கற்ப முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இஞ்சி, கடும்புகள் சுக்கு, மாலையில் கடுக்காய். ஸோ காலையில் துருவுன இஞ்சி தோல் நீக்கிட்டு ஸோ அந்த இஞ்சியை துருவி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம். மதிய உணவில் சுக்கு பொடி, அது கூட வந்து ரெண்டு சொட்டு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ விட்டு முதல் கவலம் சாதத்தோடு வந்து எடுத்துக்கலாம். இரவில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுக்காய், அதை வந்து கஷாயமாக்கி தேவைப்பட்டால் உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் வந்து ஒரு பத்து சொட்டு வந்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படியே வந்து நம்ம அந்த கடுக்காய் கஷாயமாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் வெளியேறி செல்கள் வந்து புதுப்பிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆரோக்கியமான கருமுட்டையும் விந்தணுக்களும் வந்து உருவாகும். இது கூட சுவாச பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, எளிமையான சில நடைப்பயிற்சி முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, இதுவும் வந்து நம்ம உடம்புல ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மூன்று விஷயத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு ரொம்ப சீக்கிரமாக இயற்கையான முறையிலே வந்து குழந்தை பேர் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கு நிறைய சிகிச்சை முறைகளால் உடல் அளவுலையும் மனதளவிலும் நிறைய பாதிப்புகளை வந்து பார்க்குறோம். ஸோ இந்தந்த நாட்களில் வந்து நமக்கு கரெக்டான முறையில் வந்து க கருமுட்டை வந்து வெளியாகலை, இதற்காக சில ஊசி மருந்துகள், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உடலில் நிறைய பாதிப்புகளை உண்டாக்கும் பொழுது நமக்கு குழந்தையும் வந்து சில சமயங்களில் கிடைக்க மாட்டேங்குது. அதே சமயத்தில் உடலும் நிறைய பாதிக்கப்படுறது. அதுவே ஒருவேளை வந்து உங்களுக்கு குழந்தை பேர் இருந்தாலும் கூட உடல் அளவிலும் நிறைய பாதிப்புகள் வரதை பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம தவிர்க்கிறதுக்கு நான் சொன்ன இந்த டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸ், ஸோ இது வந்து நம்மளோட உடலில் வந்து ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததாக நான் சொன்ன இந்த உடல் கழிவுகளை நீக்கிறதுக்காகவும் காயக்கற்ப முறைகளை ஃபாலோ பண்ணுறது வந்து ரொம்பவே அவசியம். ஸோ நீங்கள் ரெகுலராக சூரிய நமஸ்கார பயிற்சி, அதே மாதிரி வந்து சுவாச பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது கருத்தரிக்கிறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இன்றைக்கு குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகளில் ஆண் பெண் இருபாலருக்கும் என்னென்னலாம் பாதிப்புகள் வந்து உண்டாகுது, இதை சரி செய்கிறதுக்கு நெய் மருந்து டீடாக்சிஃபிகேஷன் ஏன் எடுத்துக்கணும், அதே மாதிரி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் காயக்கற்ப முறைகளை எப்படி வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், கூடுதலாக சுவாச பயிற்சிகள் தியான பயிற்சிகள் இது எந்த அளவுக்கு முக்கியம், இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் வந்து குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து சொல்லுங்கள். தேவைப்பட்ட ஒரு மருத்துவ ஆலோசனையும் வந்து எடுத்துக்கோங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் வாரம் நான்காம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஆறாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஓசூரிலும், ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வேலூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.